வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்கக்கூடிய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கிறேன். இந்த ஹோட்டல் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கலைஞர் அறிவாலயத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ஹோட்டல் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு மட்டன் பிரியாணியும் ஒரு குண்டூர் சிக்கனும் ஆர்டர் பண்ணேங்க. மட்டன் பிரியாணி ஒருத்தர் சாப்பிடக்கூடிய அளவிற்கு நல்லா தாராளமாகவே இருந்துச்சு. ஒரு மட்டன் பிரியாணியில் நாலு பீஸ் இருந்துச்சுங்க. நாலுமே நல்லா வெந்துருந்துச்சு. மட்டன் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குண்டூர் சிக்கன் தான் சூப்பரோ சூப்பர்னு சொல்லுவேன். நல்ல காரமாக கறி நல்லா வெந்துருந்துச்சு. அதே நேரம் நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி முந்நூற்றி ஐம்பது ரூபாயும் குண்டூர் சிக்கன் இரநூத்தி எண்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. கொடுத்த காசுக்கு ஒருத்தர் தாங்க சொல்லுவேன். வாட்டர்மெலன் ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணேன். அதோட ரேட்டு நூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. அதோட விலை தான் ரொம்ப அதிகம்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி பிரியாணியும் சூப்பர், குண்டூர் சிக்கனும் சூப்பர். அதோட விலையும் ஓரளவுக்கு சரிதான்னு நினைக்கிறேன். குடும்பத்தோடு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஹோட்டல்னு சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி கே செந்தில்.